வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போது நீங்கள் வந்து ஒரு லாட்ரி டிக்கெட் வாங்குறீங்க சிங்கப்பூர்லன்னு வைங்களேன், Toto லாட்ரி. அதுக்கு வந்து முதல் பரிசு வந்து பன்னெண்டு மில்லியன் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து ரிசல்ட் வர்றது நீங்கள் செக் பண்ணுறீங்க. நீங்கள் வாங்கின நம்பர் வந்து அந்த ஃபஸ்ட் ப்ரைஸ் நம்பராக வந்திருக்கு. அப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அடுத்த நாள் வந்து அந்த லாட்ரி ஹெட் ஆஃபீஸ்க்கு போவீங்க. அங்கே போய் இந்த டிக்கெட்டை கொடுத்து பன்னெண்டு மில்லியன் கொடுங்க அப்படின்னு கிளைம் பண்ணுவீங்க. ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயா இது வந்து பன்னெண்டு மில்லியன் பரிசு கிடையாது உங்களுக்கு, உங்களுக்கு வந்து நாலு லட்சத்து சில்லறை தான் பரிசு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எவ்வளோ ஒரு ஏமாத்திரமாக இருக்கும். எக்ஸாக்டாக இது வந்து நடந்திருக்குங்க. அதாவது நேற்றைய தினம், அதாவது ஆறாம் தேதி நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை ஒரு Toto ட்ரா நடந்துச்சு. கேஸ்கேட் ட்ரான்னு பேர். அதுக்கு வந்து இந்த ஃபஸ்ட் ப்ரைஸ் எஸ்டிமேட்னு பத்து மில்லியன் கொடுத்துருந்தா கூட அது பன்னெண்டு மில்லியனை தாண்டிடுச்சு. கலெக்ஷன் பேஸ் பண்ணி டுவெல் பாயிண்ட் டூ மில்லியன் கிட்ட போயிடுச்சு ஃபஸ்ட் ப்ரைஸு. அதில் வந்து ரிசல்ட் வந்த பிறகு பார்த்த உடனே ஒரே ஒரு ஆள் வின் பண்ணியிருக்கிறதா போட்டிருந்தாங்க. அதில் one winning entry twelve twelve million two hundred and eighty six thousand four hundred and ninety five தான் எக்ஸாக்ட் அமௌண்ட்டு. அதில் ஒன்லி ஒன் வின்னர். அப்புறம் அது என்னன்னு பார்த்தோம்னா, அந்த வின்னர் வந்து iToto அப்படிங்கிற ஒரு பே பேசிஸில் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ I டோட்டோனா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இருபத்தெட்டு பேர் சேர்ந்து வாங்குற மாதிரி கனெக்ட் பண்ணிவிடுவாங்க அவங்க. அதாவது பன்னெண்டு நம்பர் கொடுக்கலாம். யூஸ்வலாக ஆறு நம்பர் தான் நம்ம கொடுப்போம். ஒன்லேருந்து ஃபார்ட்டி நைனுக்குள்ளே ஆறு நம்பர் கொடுப்போம். அவங்க வந்து ஒரு ஆறு நம்பர் வின்னிங் நம்பர்னு கொடுப்பாங்க. அந்த ஆறுக்கு ஆறு சேர்ந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் கிடச்சிரும். ஸோ இதில் வந்து பன்னெண்டு நம்பர் நம்மளை வந்து கொடுக்கறதுக்கு அவங்க அலோவ் பண்ணுறாங்க. ஸோ டுவெல் நம்பர்ஸ். இது வந்து மிஷின் பிக் தான், நம்ம செல்ஃப் பிக் கிடையாது. இது வந்து ஐ டோட்டோன்னு பேர். ஐ டோட்டோனாக்க எப்படின்னா இருபத்தெட்டு பேர் பேராக சேர்ந்த உடனே ஒரு பஞ்ச் பண்ணிடுவாங்க. ஸோ நார்மல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு டாலர் ஆகும் இதுக்கு. சப்போஸ் நீங்களே ஒரு ஓனாக பன்னெண்டு நம்பர் கொடுத்து வாங்குறீங்கன்னு வச்சுங்களேன், அப்போ வந்து அதனுடைய விலை வந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு டாலர். ஏன்னா ஒரு எவ்வளோ ஆறு நம்பர் நீங்கள் கொண்டு வர முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி இருபத்தி நாலு ஆறு ஆறு நம்பர் வந்து உங்களால் சூஸ் பண்ண முடியும் அந்த இதில் டுவெல் நம்பர்ஸில். ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க அவங்க வந்து nine hundred and twenty four dollars வாங்குறாங்க கொடுத்து, அதாவது அந்த ப்ரைஸ் வச்சுருக்காங்க நீங்கள் தனிப்பட்ட முறையில் வாங்கினீங்கன்னா. ஆனால் இது வந்து நிறைய பேருக்கு அஃபோர்ட் பண்ண முடியாது, பெரிய தொகை. ஒவ்வொருத்தருக்கும் சேலரியே கூட அவ்வளோ இருக்காது, அந்த அளவு தான் இருக்கும் சேலரி சில பேருக்கெல்லாம். அதனால் அவங்களால அவ்வளோ கொடுத்து வாங்க முடியாதுன்னு கவர்மெண்ட்டில் என்ன பண்ணியிருக்காங்க, ஐ டோட்டோன்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதுபடி எப்படின்னா ஒரு இருபத்தெட்டு பேர் சேர்ந்து வாங்குற மாதிரி அவங்க கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து இருபத்தெட்டில் ஒரு ஷேர், ஸோ அதுக்கான விலை வந்து முப்பத்தி மூணு டாலர். எப்படி இந்த முப்பத்தி மூணு டாலர் வந்ததுன்னா, தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு டாலர் தானே நார்மல். அதை வந்து நீங்கள் இருபத்தெட்டால் வகுத்தீங்கன்னா முப்பத்தி மூணு வந்துடும். ஸோ நீங்கள் வந்து முப்பத்தி மூணு டாலர் கொடுத்து iToto சிஸ்டம் டுவெல் அப்படின்னு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறு ஆறு பன்னெண்டு நம்பர் வரும் அந்த டிக்கெட்டில். ஸோ நேற்று வந்ததில் வந்து இந்த மாதிரி தான் ஆயிருக்கு. அந்த iToto டிக்கெட்ஸுக்கு வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் நம்பர்ஸ் வந்துருச்சு அதில். அதனால் அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த twelve million two eighty six thousand something இருக்கு இல்லையா, அதை வந்து இருபத்தெட்டு பேருக்கு பிரித்து கொடுத்துருவாங்க. அது ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் வரும். Four lakhs thirty eight thousand eight hundred and three dollars வரும் ஈச் ஆளுக்கு வரும். ஸோ அதுதான் இப்போ iToto வாங்கினா என்னென்னா உங்களுக்கு நிறைய சான்சஸ் உண்டு. ஆனால் இருபத்தெட்டால் வகுப்பட்டுரும் பரிசு தொகை, அந்த மாதிரி ஆயிருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, முப்பத்தி மூணு டாலர் போட்டதுக்கு நாலு லட்சம் நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் டாலர் வருது. அது பெரிய விஷயந்தான் அது. இருந்தாலும் அவங்களுக்கு வந்து பன்னெண்டு டுவெல் மில்லியன் டாலர் வரலையேங்கிற ஒரு ஆதங்கம் இருக்கும். பட்டு ரெண்டும் பேலன்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். அப்புறம் ரெண்டாவது பரிசு பார்த்தீங்கன்னாக்க, இதில் வந்து ரெண்டாவது பரிசு எப்படின்னா ஒரு அஞ்சு நம்பரும் ஒரு அடிஷ்னல் நம்பரும் சேரணும். இந்த அடிஷ்னல் நம்பர்னு ஒன்று கொடுப்பாங்க எப்போவுமே. அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாவது பரிசுக்கு, நாலாவது பரிசுக்கு, ஆறாவது பரிசுக்கு, இதுக்கு மொத்தம் யூஸ் ஆகும். மொத்தம் ஏழு பரிசு கொடுப்பாங்க. ஸோ ஒன்று வந்து நம்பர் ஒன் ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து ஆறுக்கு ஆறு சேரணும். செகண்ட் ப்ரைஸ் வந்து அஞ்சும் ஒரு அடிஷ்னல் நம்பரும் சேரணும். தேர்ட் ப்ரைஸுக்கு வந்து அஞ்சு நம்பர் சேர்ந்தா போதும். ஃபோர்த் ப்ரைஸுக்கு வந்து நாலு நம்பரும் ஒரு அடிஷ்னல் நம்பரும் சேரணும். ஃபிஃப்த்து ப்ரைஸுக்கு வந்து நாலு நம்பர் சேர்ந்தா போகிறோம். சிக்ஸ்த்து ப்ரைஸுக்கு மூணு நம்பரும் ஒரு அடிஷ்னல் நம்பரும் சேரணும். செவன்த்து ப்ரைஸ் வந்து மூணு நம்பர் சேர்ந்தா போதும். செவன்த் ப்ரைஸுக்கு பத்து டாலர் அந்த மாதிரி தான் இருக்குது இதில். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா செகண்ட் ப்ரைஸ் வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் மூவாயிரம் dollar, one lakh twenty three thousand four forty four ஏதோ அது. அதில் வந்து பத்து பேர் வின் பண்ணியிருக்காங்க இண்டிவிஜுவலாக. ஒரு இது வந்து iToto வின் பண்ணியிருக்கு. ஸோ மொத்தம் பதினோரு வின்னர்ஸு. அதில் பத்து வந்து தனிப்பட்ட முறையில் வாங்கியிருக்காங்க. ஒன்று வந்து ஐடோட்டோங்கிற முறையில் வாங்கியிருக்காங்க, தேர்ட்டி த்ரீ டாலர்ஸ் கொடுத்து வாங்கியிருக்காங்க. ஸோ அதுலேயும் வந்து இந்த ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் டாலரை வந்து இருபத்தெட்டாயில் வகுத்துருவாங்க. வகுத்தானா நாலாயிரத்தி சில்லற டாலர் வரும், நாலாயிரத்தி நானூற்றி எட்டோ ஏதோ வரும் அவங்களுக்கு ஈச் பீப்புள். ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி இதில் வின்னிங் அவுட்லெட்ஸ் பார்த்தோம்னா அஃப்கோர்ஸ் இந்த Singapore Pools account betting service ஃபஸ்ட்லேயும் வந்திருக்கு, செகண்ட்லேயும் வந்திருக்கு. இருந்தாலும் ஃபஸ்ட் ப்ரைஸில் வந்து அந்த செங்காங்கில் ஒன்று இருக்குது, அதாவது ரிவர்வேல் பிளாசான்னு ஒன்று இருக்குது. சியா கியோக் யங் அப்படின்ட்டு ஒரு கடை இருக்குது. அது கொஞ்சம் பாப்புலர் தான், நிறையா தடவை வின் பண்ணியிருக்கு பெரிய ப்ரைஸஸ்ஸு. அதில் வந்து ஒரு பரிசு விழுந்திருக்கு. ஸோ நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் டாலர் அதில் விழுந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக அந்த ஈஷூன்னு ஒன்று இருக்குது, பிளாக் ஒன் ஜீரோ த்ரீ, அதில் ஒன்று பரிசு விழுந்திருக்கு.
அதுக்கப்புறம் வந்து சைனா டவுனில் ஒன்று விழுந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து இந்த டெலிஷியா ஏஜென்சி, அது வந்து செகண்ட் ப்ரைஸ்லேயே ஒரு iToto விழுந்திருக்கு. அதான் பத் பதினோரு செகண்ட் ப்ரைஸில் பத்து வந்து தனிப்பட்ட முறை, ஒரு ஒரு இது வந்து iToto இருபத்தெட்டு பேர் சேர்ந்து. ஸோ டெலிஷியா ஏஜென்சியில் அந்த ஐடோட்டோவில் வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த நபர்களுக்கு வந்து நாலாயிரத்தி நானூற்றி எட்டு டாலர் வரும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ ஒரு தடவை அந்த வின்னிங் நம்பர்ஸ் பார்த்துடலாம் நேற்றுக்கு. ஆனால் கொஞ்சம் ஒம்பது மணிக்கு தான் க்ளோஸ் ஆச்சு, ஒம்போதரை மணிக்கு ட்ரா நடந்துச்சு, பத்தரை மணி ஆயிடுச்சு அவங்க ரிசல்ட்டை வந்து வெப்சைட்டில் போடுறதுக்கு. ஸோ இந்த வின்னிங் நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு, இருபது, இருபத்தி நாலு, இருபத்தி ஒம்பது, முப்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு. அடிஷ்னல் நம்பர் வந்து நாற்பத்தி ஆறு. இதை வந்து அந்த பெட் ஸ்லிப்பில் நம்ம எழுதினோம்னா இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த iToto வாங்கினவங்க இந்த பன்னெண்டு நம்பரில் இந்த ஆறு நம்பரும் சேர்த்து வாங்கியிருக்காங்க. அதாவது அந்த மிஷின் பிக்லேயே வந்திருக்கு. இந்த ஆறு நம்பரும் வந்து அந்த பன்னெண்டு நம்பர்ஸில் இன்க்ளூட் ஆகிருக்கு. அதனால அவங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிச்சிருக்கு. ஸோ இன்றைய தினம், அதாவது வெள்ளிக்கிழமை ஏழாம் தேதி November two thousand twenty five, இந்த பரிசு வாங்கினவங்கெல்லாம் ஹெட் ஆஃபீஸுக்கு போய் கலெக்ட் பண்ணணும். அதாவது பெரிய அமௌண்ட்டாக வந்துச்சுன்னா அவங்க வந்து ஹெட் ஆஃபீஸ்க்கு போய் கலெக்ட் பண்ணணும். அந்த ஒரு ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுக்கணும், அவங்க ஐசிஎல்லாம் எடுத்துகிட்டு போகணும். ஸோ இந்த நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் வின் பண்ணாங்க இல்லையா, இந்த இருபத்தெட்டு பேர் iToto ஃபஸ்ட் ப்ரைஸு, அவங்க எல்லாரும் இன்றைக்கி அங்கே க்யூ வாங்கி நம்பர் வாங்கிட்டு அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. எல்லோரும் போனாங்கனாக்க. அதே மாதிரி இப்போது பிரான்ச்சில் போனீங்கன்னா நீங்கள் ஐயாயிரம் டாலர் வரைக்கும் கேஷாக கொடுத்துருவாங்க. சப்போஸ் நீங்கள் வின் பண்ணுறீங்க, எதுவோ ஃபோர் டியோ இல்லை Toto எதுவாக இருந்தாலும் ஐயாயிரம் டாலர் வரைக்கும் நீங்கள் வின் பண்ணீங்கன்னா ஆன் the spot கேஷாக கொடுத்துருவாங்க. ஒன்றும் ஐசிசிலாம் கேட்க மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க. இதே இப்போது ஐயாயிரத்துக்கு மேலே போகிறது, ஆனால் இருபதாயிரம் அதுக்குள்ளே இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வந்து அந்த உங்கள் அக்கௌண்ட்டுக்கு மாற்றி விட்ருவாங்க. அதான் அக்கௌண்ட்டுக்கு மாற்றுறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து பே நவுன்னு ஒரு சிஸ்டம் இருக்குது. அதாவது உங்களுடைய டெலிஃபோன் நம்பர் நீங்கள் உங்கள் பே நவுவில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். உங்கள் டெலிஃபோன் நம்பரை பண்ணிங்கன்னா அதுக்கு வந்து மாற்றி விட்றாங்க. இப்போ ரெஜிஸ்டர் நம்பர் நீங்கள் பே நவுவில் வந்து உங்கள் ஃபோன் நம்பர் பண்ணிக்கலாம், இல்லை ஐசி நம்பர் பண்ணிக்கலாம். எதுவாக இருந்தாலும் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி அந்த நம்பரை வந்து நீங்கள் கவுண்டரில் சொல்லிடணும். சொல்லிட்டீங்கன்னா அவங்க வந்து சரி பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் எவ்வளோ வருதோ ப இருபதாயிரத்துக்குள்ளே அந்த அமௌண்ட் வந்து ஆன் the spot உங்களுக்கு வந்து பேனோ பண்ணிவிடுவாங்க. இது கொஞ்சம் சுலபமாயிடுச்சு. ஏன்னா ஹெட் ஆஃபீஸில் தேவையில்லாமல் க்யூ அதிகமாக இருக்குது, கும்பல் அதிகமாகிடுது அங்கே. ஏன்னா அங்கேயும் சேல்ஸ் உண்டு. ஸோ அங்கே சேல்ஸும் உண்டு, இந்த மாதிரி ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் செக்கும் உண்டு, கொடுக்குறதும் உண்டு. அதனால் கொஞ்சம் கூட்ட நெரிசல் அங்கே அதிகமாகிடுது. அதனால் இருபதாயிரம் வரைக்கும் அவங்க பே நவுவில் செட்டில் பண்ண சொல்லி பண்ணியிருக்காங்க. ஸோ வாங்கினவங்க ஏதாவது அதிர்ஷ்டம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வாழ்த்துக்கள். இல்லைனா கூட நீங்கள் அடுத்த தடவை பத்தாம் தேதி திருப்பியும் வந்து நவம்பரில் ஒன் மில்லியன் ஆயிடுச்சு, அதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.